அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா தாலி கொடி முறுக்கு செயின் 30 இன்ச்சில் வந்துருச்சா, அதாவது 10 புடியில வந்துருச்சான்னு கேட்டுட்டே இருந்தீங்க. கேட்ட உங்களுக்காக தான் இந்த வீடியோ உறவுகளே. ஆமாங்க, 10 புடியில 1 கிராம் கோல்டு, ஒரு 10 பவுன் லுக்கில் இருக்கிற 1 கிராம் கோல்டு முறுக்கு செயின் 10 புடி 30 இன்ச்சில் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு. இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. இந்த செயினை இந்த இவ்வளவு லென்த்தா யாரு போடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த நாகர்கோயில், கன்னியாகுமரி, இந்த கேரளா, திருநெல்வேலி உறவுகள் இதை தாலி செயினா போட்டிருப்பாங்க. இந்த லென்த்ல ஒரு தாலி டாலர் போட்டு தாலி செயினா போட்டிருப்பாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அந்த ஒரிஜினல் கோல்டு செயின் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, வருத்தப்படுவீங்க. வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி 1 கிராம் கோல்டுல 10 புடி மதிப்பு 10 பவுன் லுக்குல நம்ம கிட்ட 1 கிராம் கோல்டு தாலி செயின், அது முறுக்கு கொடி செயின் இப்போ அவைலபிளா வந்துருச்சு. யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க உறவுகளை. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆர்டர் போட்டீங்கன்னா நாளைக்கே டெலிவரி பண்ணிடுவோம். 10 புடி லுக் புடி 10 பவுன் லுக்கு 1 கிராம் கோல்டு செயின், அதுவும் தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த செயின் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளை, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.